நீங்கள் சைனா போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சைனாக்கே செலவு பண்ணி போக வேணாம். ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். லண்டன் போனீங்கன்னா அங்கே சைனா டவுன் இருக்குது. நீங்கள் தாராளமாக நல்லா அழகாக சுற்றி பார்க்கலாம். லண்டனில் அதே சமயத்தில் அந்த நிரந்தர ராட்டினத்தில் மேலே ஏறி ஒரு ராட்டினத்துலேருந்து அப்படியே லண்டன் பிரிட்ஜை படம் எடுத்து அந்த நதியையும் படம் எடுத்து அப்படியே அடுத்த ராட்டினத்தில் உள்ள கூண்டையும் பார்த்தோம்னா ஆகா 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 மொத்த லண்டனுமே தெரியுது. நீங்கள் லண்டன் போனால் கண்டிப்பாக பாருங்கள். நான் இன்னும் பார்க்கல, நீங்கள் போனீங்கன்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இதுதான் லண்டனில் உள்ள ஒரு சி மியூசியம், அண்டர் சி. நம்ம காலுக்கு அடியிலேயே மீன்கள்லாம் போகுது பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? எனக்கே கம்மியாக தான் தெரிஞ்சுது. இதான் லண்டன் கடல் ஆமை. இப்போ நம்ம லண்டன் பரிசலில் போயிட்டுருக்குறோம். பரிசலில் ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரைக்கு நம்ம போகிறோம். நம்ம தமிழ் சினிமாவில் கிராமத்து படத்துலலாம் பார்த்துருப்போம். இது வந்து லண்டனில் உள்ள நகரத்தில் இக்கரையிலேருந்து அக்கறை ஒரு வாடகை வண்டியில் நம்ம போயிட்டுருக்குறோம் இப்போ வந்து. ஓகேவா? இது லண்டனில் உள்ள பாலத்துக்கிட்ட இருக்கிற இன்னொரு சுற்றுலாத்தலம். London bridge is falling down அப்படின்னு விவேக் பாடுவார்ல, அந்த பிரிட்ஜு இதுதான் நினைக்கிறேன். மேலேருந்து பார்த்தா நதி எவ்வளோ அழகாக தெரியுதுல்ல.